Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவரது சைரன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்களது சார்பாக மெட்ராஸ் நினைவாக மேலத்தூவல் காவல் தெய்வம் ஆலம்பக்கோட்டை துணையோடு
வழிவிட்ட அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டு வரலாற்றிற்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்ட மீனாட்சி புரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவரது சைரன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்களது சார்பாக
மெட்ராஸ் நினைவாக மேல தூவல் காவல் தெய்வம் ஆலம்ப கோட்டை துணையோடு
வழிவிட்ட அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு
பட்ட பகலில் வெட்ட வெளியில் வேர்வையாடு நனைய அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்கள், ஊடகத்துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
மற்றும் அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும்
சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை புரிந்து கொண்டிருக்கின்ற PK media Prabhakaran கலைக்கூடம் சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
மற்றும் Ennamo Photography உரிமையாளர்களுக்கும்
மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மருத்துவத்துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
மதுரை மாநகர் மீனாட்சி மிஷின் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும்
மற்றும் அரசு 108 துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி இன்று கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் வாரி வழங்கிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் இந்த தருணத்திலே பாசாங்கரை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காளை
தென்னாட்டு ஆட்டை நாயகனாக வலம் வந்த
வாடி வாசல் புகழ் கரண்ட் காலை 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு
பாசாங்கரை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழர்களின் பாரம்பரிய வீர
வீர விளையாட்டான வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவர்களது சைரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்களது சார்பாக
மெட்ராஸ் நினைவாக மேலத்தூவல் காவல் தெய்வம் ஆலப்பக்கோட்டை துணையோடு வழிவிட்ட அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை மதுரை மாவட்டம் காளி கருப்பையா துணையோடு
வெள்ளலூர் நாடு ஓடைப்பட்டி சந்திரன் மெடிக்கல் அவர்களது கருப்பு காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தம்பி ஜெர்சி நம்பர் 6 இங்க வாங்க. ஜெர்சி நம்பர் 6. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவர்களது சைரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் அன்பு அப்பா மாயக்கிழவன் அவர்களது சார்பாக மெட்ராஸ் நினைவாக மேல தூவல் காவல் தெய்வம் ஆலப்ப கோட்டை துணையோடு வழிவிட்ட அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துள்ளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியான கரண்ட் காளை மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்ட மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவரது சைரன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்களது சார்பாக
மெட்ராஸ் நினைவாக மேல தூவல் காவல் தெய்வம் ஆலப்ப கோட்டை துணையோடு
வழிவிட்ட அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வீரட்டம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மாரநாடு சீமை சேர்ந்த பத்துப்பட்டி அழகு சுந்தரம் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மலமகிழ மாட்டார்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான பாசாங்கரை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, துடி துடிக்கின்ற 9 நண்பர்களா? சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் காளி கருப்பையா துணையோடு வெள்ளலூர் நாடு ஓடப்பட்டி சந்திரன் மெடிக்கல்
கருப்பு காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தம்பி நம்பர் 06 இங்க வாங்க தம்பி. நம்பர் 6 இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மாரநாடு சீமை சேர்ந்த பத்துப்பட்டி அழகு சுந்தரம் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பாசாங்கரை கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
போய் மேல வந்து பேசுங்க சச்சினை, மேல கூட்டு வாப்பா சச்சினே. விடுங்க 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 விடுங்க, கடைசி 10 நிமிஷம் ஆயிருச்சு, விடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் வாடி வாசல் ஆட்ட நாயகன்
தென்னாட்டு ஆட்ட நாயகனாக வலம் வந்த
கரண்ட் காலை 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு
பாசாங்கரை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தி கொண்டிருக்கின்ற
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்பு மிக்க வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவர்களது சைரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்களது சார்பாக
மெட்ராஸ் நினைவாக மேல தூவல் காவல் தெய்வம் ஆலப்ப கோட்டை துணையோடு வழிவிட்ட அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ராமநாதபுரம் சேது சீமையா?
சிவகங்கை மாவட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காளையா?
9 தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் சந்தியா மற்றும் வேளாங்குளம் பாண்டியவர்களது சார்பாக
501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காளையா,
9 நண்பர்களா, கருமை நிறநாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவரது சைரன். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், அப்பு
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இப்ப மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்களது சார்பாக மெட்ராஸ் நினைவாக மேலத்தூவல் காவல் தெய்வம் ஆலம்பக்கோட்டை துணையோடு வழிவிட்ட ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சப்ஜெக்ட் உட்காந்துக்கலாம், நீங்க உட்காருங்க, அவங்க தான் விளையாடுறாங்க.